ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கி வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வரும். நம்ம முன்னாடிலாம் வரலாறுல படிச்சிருப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள கயத்தாறில் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி வாங்க போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு அங்கே போனோம். இவரோட வரலாறு தெரியாதவங்க யாரும் கிடையாது, இருந்தாலும் லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது வரை இவர் உயிரோடு இருந்திருக்காரு.
இப்போ அந்த இடத்த தான் நினைவிடமாக ஆக்கியிருக்காங்க.
எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கி திருநெல்வேலி பக்கத்துலேருந்து கயத்தாறு அப்படிங்கிற இடத்துல தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம உள்ளே என்ட்ராக போகிறோம். ஸோ வெளியே இருந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்க நல்லா இருக்குது, ஃபுல் கல் கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். வேறு நாங்கள் போகும்போது வந்து லேட் ஆகிட்டு, சாயந்தரம் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க போலுக்கு. நாங்கள் போனதே லேட். ஸோ பத்து நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு வேகமாக உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இதான் உள்ளே நுழையக்கூடிய இடம். ஸோ உள்ளே போயாச்சு. உள்ளே போனாக்கி ஏகப்பட்ட ஓவியங்கள் இருக்குது. ஏன்னா இவரோட வரலாறு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. வீர மரணம் அடைஞ்சவர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னாலே அவரோட துணிவும் போராட்டமும் தான், வீர மரணம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இவர் வந்து வாழக்கூடிய நாட்களில் வந்து நாட்டுக்காக நல்லா போராடி இருக்கக்கூடிய நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னாக்கி ஃபுல் வந்து அவரை பற்றிய வரலாற்று ஓவியங்கள் தான் நிறைய இருக்கும்.
இருக்காரு.
நம்ம ரவுண்டாக ரீட் பண்ணிகிட்டே போக வேண்டியதான். மற்றபடி அங்கே வந்து நமக்கு என்ன தகவல் தெரியணுமோ அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் வந்து முன்னாடி வந்து சும்மா தான் இருந்திருக்கு. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் தான் இந்த இடத்த வந்து பார்த்து சூப்பராக இவருக்காகவே ஒரு நினைவிடம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவிடம் அப்படின்ட்டு வந்து ஒரு நினைவிடத்தை அமைச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம இப்போ வந்து பார்க்க முடியுது. நல்லா சூப்பராக நீட்டாக இருக்குது. ஸோ யாருனாலும் வந்து பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. அவரை பற்றி தெரியாதவங்க கூட இங்கே வந்தாக்கி ஓவியமும் அதுக்கு கீழே வந்து அவரோட வரலாறு எழுதியிருப்பாங்க, அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். உள்ளே அது நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அவரோட சிலையை ஒன்று வச்சுருப்பாங்க. அதுவும் பார்க்க தத்ரூபமாக சூப்பராக இருக்குது. ஸோ நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிட்டு அவுட் சைடில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்மளும் அப்படியே அவர் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்து மேலே கொஞ்சம் ஸ்டெப்ஸு போச்சு. அங்கே என்ன இருக்குடா அப்படின்னு பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை, சும்மா ரெண்டு மூணு பெஞ்சு தான் போட்டு வச்சுருந்தாங்க. சரி மேலே போயிட்டு ஒரு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு மேலே வந்தேன். மேலே வந்தால் இதே மாதிரி தான் இருக்குது. மேலேருந்து கீழே பார்த்தா அவரோட அந்த உருவங்கள் தான் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நான் எடுத்திருக்க இந்த ஃபோட்டோ வந்து இந்த கல் தூண் இருக்குல்ல, இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கி இங்கே ஒரு புளிய மரம் இருந்துச்சு. அதில் தான் அவங்கள தூக்கில் போட்டாங்களாம். அது வந்து பட்டு போச்சாம். உடனே நடிகர் சிவாஜி கணேசன் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவரோட நினைவாக இதில் வந்து ஒரு நினைவு சின்னம் மாதிரி வச்சு சிலையும் வச்சு விட்ருந்துருக்காங்க. அதுதான் இந்த இடம். ஸோ வெளியிலேருந்து உள்ளே பார்க்கக்கூடிய இதே தான். இது ஃபுல்லாக வந்து தோட்டம் மாதிரி இருக்குது. தோட்டம்னா ஃபுல்லாக ஏதோ தேக்கு மரமோ என்னெல்லாமோ மரங்கள் தான் நிற்கிது. இதை பார்த்துக்கிட்டு உள்ளே வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கல்வெட்டுக்கள்லாம் வச்சுருக்காங்க, அவரை பற்றி வரலாறு வச்சுருக்காங்க. அந்த மண்டபத்துக்கு வெளியே உள்ள காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ரைட் சைடு நல்லா பார்க் மாதிரி இருக்குது, கிட்ஸ் விளையாடுறது இருக்குது.
ஆ வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்குது. கை கழுவுற இடம், உட்காந்து சாப்பிட்ற இடம் அதெல்லாம் இருக்குது. ஸோ நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நாங்கள் சாயங்காலம் போனதுனால கூட்டமே இல்லை. அந்த அண்ணா கேட்டு போட்டணும் டைம் ஆகிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அந்தளவு வேகமாக வெளியே வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து ஊரில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி தான் வந்து ஒருக்கா பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. Okay, bye.